ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம்ப்பா. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, group4 சிலபஸில் பகுதி ஆல இலக்கணம்ல நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம், பொருந்தாத சொல் இந்த டாபிக் தான் பார்க்க போகிறோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஒரு மார்க் வந்து வாங்கிடலாம். group4க்கு இன்னும் சில நாட்கள் மட்டுமே உள்ளது. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். டெய்லி நம்ம ஒரு டாபிக் வந்து போட்டுட்ருக்கோம். இலக்கணம் தான் எல்லாத்துக்குமே கஷ்டம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கீங்க. ஏன்னா இலக்கணம் தான் இருக்கிறதுல ஈஸியாக நம்ம வந்து மார்க் வாங்கிட்டு போயிடலாம், நம்ம அந்த ரூல்ஸ் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா. சரி, இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பொருந்தாத சொல். நேற்று என்ன பார்த்தோம் அப்படின்னா எதிர்ச்சொல். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்டில் வீடியோ கொடுத்துருக்க, போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. பிடிஎஃப் வேணும் அப்படின்னா நான் வந்து எங்கே கொடுத்துருக்கேன் அப்படின்னா டெலகிராமில் கொடுத்துருக்கேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. சரி வாங்க பார்க்கலாம். நெக்ஸ்ட் பாருங்க, பொருந்தாத சொல்லை கண்டுபிடிக்க சொல்லியிருக்காங்க. ஒரு 40 சொல் நம்ம பொருந்தாத சொல் பார்க்கலாம் இந்த வீடியோவில். ஓகேவா? பொருந்தாத சொல் வாழைப்பழம், மாம்பழம், பலாப்பழம், கத்திரிக்காய்ன்னு கொடுத்துருக்காங்க. இதில் எல்லாத்துக்குமே துணைக்கால் வாங்கியிருக்காங்க, இதுக்கு மட்டும் துணைக்கால் வாழைப்பழம் வரும். அப்போ பொருந்தாத சொல் என்ன? வாழைப்பழம். நெக்ஸ்ட்டு பாருங்க, பொருந்தாத சொல்லை தேர்ந்தெடுக்க சொல்லியிருக்காங்க. பொருந்தாத சொல் என்ன வரும்? சிலப்பதிகாரம், மணிமேகலை, நந்திக்கலம்பகம், சீவக சிந்தாமணி. சிலப்பதிகாரம், மணிமேகலை, வளையாபதி இந்த மாதிரி தானே வரும். அப்போ இங்கே என்ன வருது? ஆப்ஷன் இ நந்திக்கலம்பகம். இதெல்லாம் பார்த்தோன்னே போட்டுடலாம். ஆப்ஷன் இ நந்திக்கலம்பகம். நெக்ஸ்ட் பாருங்க, நெக்ஸ்ட் பொருந்தாத சொல் என்னன்னு பார்க்கலாம். நெக்ஸ்ட் பொருந்தா சொல் என்ன? நல்ல பாம்பு, பூரான், தேள், தவளைன்னு கொடுத்துருக்காங்க. நல்ல பாம்பு, பூரான், தேள். ஓகேவா? நல்ல பாம்பு கடிக்கும், பூரானும் கடிக்கும், தேளும் கடிக்கும். இப்படி போடலாம், இந்த லாஜிக்கில் போடலாம். பாம்பும் கடிக்கும், பூரானும் கடிக்கும், தேளும் கடிக்கும். தவளை கடிச்சு பார்த்துருக்கீங்களா? அப்போ என்ன வரும்? ஆப்ஷன் இ தவளை. ஓகே, அடுத்தது பொருந்தாத சொல் கேட்டிருக்காங்க பாருங்க. நாற்கால், முக்காலி, அதுக்கப்புறம் மேசை, அதுக்கப்புறம் சுண்ணக்கட்டி. இதில் எது பொருந்தாது கண்டுபிடிச்சிங்களா? நாற்கால், முக்காலி, மேசை, சுண்ணக்கட்டி. என்ன வரும்? சுண்ணக்கட்டி, சுண்ணாம்பு கட்டின்னு வரும். ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? நாற்காலி, முக்காலி, மேசை, இதெல்லாமே ஒட்டுக்கா ஒரு லாஜிக்கில் வருது. ஆனாலும் நீங்கள் கொஞ்சம் டவுட் ஆகலாம், நாற்கால்னு கொடுத்துருக்காங்களே அப்போ இதுதான் வராது அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேவா? ஆனால் இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? சுண்ணக்கட்டின்னு கொடுத்துருக்காங்க. சுண்ணாம்பு கட்டி தான் நமக்கு வந்து பொருந்தாது. நெக்ஸ்ட்டு நாலடியார், நான்மணிக்கடிகம், நான்மணிக்கடிகை, திரிகடுகம், பரிபாடல். ஓகேவா? பாருங்கள், இதில் எது பொருந்தாது? இது ஈஸியாக போட்டுடலாம். 8 தொகை நூல்களா, 10 பாட்டு நூலா, 17 கீழ்கணக்கு நூல்களா, மேற்கோள் நூல்களா, அதை வச்சு நம்ம வந்து ஈஸியாக போட்டுடலாம். ஓகேவா? என்ன வரும்? ஆப்ஷன் இ பரிபாடல். நெக்ஸ்ட்டு அடுத்தது பாருங்க, இதில் பொருந்தாது என்ன? அன்னம், கிளி, புலி, மயில். என்னப்பா வரும்? அன்னம், கிளி, புலி, மயில். அன்னம் ஓகே, கிளி ஓகே, மயில் ஓகே, இது எல்லாமே ஒரு பறவை. புலி மட்டும் என்னப்பா? அது ஒரு விலங்கு. அப்போ இப்படி போடலாமா? என்ன வரும் பார்த்துங்க, கரெக்டாக வந்துருச்சு. ஆப்ஷன் இ புலி. நெக்ஸ்ட்டு சிறுபாணாற்றுப்படை, பெரும்பாணாற்றுப்படை, திருமுருகாற்றுப்படை, பட்டினப்பாலை. ஓகேவா? இதில் என்னப்பா பொருந்தாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் இ திருமுருகாற்றுப்படை. ஓகேவா?
நெக்ஸ்ட்டு அடுத்தது பாருங்க, தோணி, தெப்பம், நாவாய், ரயில். இதில் ஈஸியாக போட்டுருவீங்க. என்னப்பா வரும்? கண்டுபிடிச்சிருப்பீங்களே நேரம். ஆப்ஷன் இ ரயில். நெக்ஸ்ட் பாருங்க, பொருந்தாத ஒன்றை தேர்ந்தெடுத்து இதுவும் பாருங்க. நாலடியார், பழமொழி, கலிங்கத்து பரணி, இன்னா 40. என்ன வரும்? ஆப்ஷன் இ கலிங்கத்து பரணி. கலிங்கத்து பரணி. நாலடியார், பழமொழி 400, இன்னா 40. இதில் என்ன வரும்? ஈஸியாக கண்டுபிடிச்சா பழமொழி.
என்னக்கா நீங்கள் இது மட்டும் சொல்லிகிட்டே போயிடுறீங்க, எப்படின்னே சொல்ல மாட்டேங்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் வந்து மனசுக்குள்ள கொஷின் கேட்பீங்க. சொல்கிறேன் பாருங்கள். நாலடியார், பழமொழி, இன்னா 40, இது எல்லாமே என்ன நூல்கள் அப்படிப்பா அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18 கீழ்கணக்கு நூல்கள். கலிங்கத்து பரணி மட்டும் வராது 18 கீழ்கணக்கு நூல்கள். ஓகேவா? முதல் முதலில் எழுந்த பரணி என்ன பரணி? கலிங்கத்து பரணி. எத்தனை தாளிசைகளை கொண்டது? 599 தாளிசைகள் கொண்டது. படிச்சிருப்பீங்களா? ரீகால். ஓகே, கலிங்கத்து பரணி இயற்றியவர் யாரு? ஜெயங்கொண்டார். நெக்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க. ஆண்டு, ஆவடி, வாரம், மாதம். ஆண்டு, வாரம், மாதம். ஓகே, இதில் என்ன பொருந்தாதான் இருக்க மாதிரி நீங்கள் கெஸ் பண்ணுறீங்க? ஆப்ஷன் ஆ தான் பொருந்தாதான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆப்ஷன் ஆ ஆவடி. நெக்ஸ்ட் பாருங்கள், கைப்பந்து, கார்பந்து, சுண்ணாம்பு, பூப்பந்து. ஓகே, இது எப்படிப்பா போடுறது? கைப்பந்து ஓகே, கார்பந்து ஓகே, பூப்பந்து ஓகே. சுண்ணாம்பு தான் இதில் பொருந்தாது. என்ன வரும்? ஆப்ஷன் இ சுண்ணாம்பு. நெக்ஸ்ட் பாருங்கள், மயில், ஐயிரை, குறவை, விரால். இது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஓகேவா? மயில், ஐயிரை, குறவை, விரால். என்னப்பா வரும்? என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷனா மயில் தான் சொல்லியிருக்காங்க. ஐயிரை, குறவை, விரால்னா இது ஒரு இனம் மாட்டேங்குது. மயில்னா ஒரு பறவை இனம் மாட்டேங்குது. ஓகேவா? நெக்ஸ்ட்டு தூது, உலா, குரம், பெருங்காப்பியம். தூது, தூது ஓகே. அண்ணா முதல் வண்டி ஈராக தூது விடுறது என்ன சொல்லுவாங்க? தூது. இது என்ன சொல்லுவாங்க? வாயில் இலக்கியம், சந்தி இலக்கியம் சொல்லி சொல்ல தூது. ஓகே. ஆசிரியர் பேர் யாருன்னு தெரியாது. எத்தனை கன்னிகள் கொண்டது? 268 கன்னிகளை கொண்டது. ஓகே. உலா அதிலே வந்துடும் உலா. அடுத்தது குரம், குரத்தி பாட்டு. இதில் பொருந்தாது என்னன்னா பெருங்காப்பியமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். என்ன வரும்? ஆப்ஷன் இ பெருங்காப்பியம். ரைட்டு. நெக்ஸ்ட் பாருங்க, குறிஞ்சி, முல்லை, மருதம், மனிதன். இதில் ஈஸியாக போட்டுருவீங்க. குறிஞ்சி, முல்லை, மருதம் இதெல்லாமே ஒரு காடு, மலை இந்த மாதிரி சேர்ந்து. ஆனால் மனிதன் வருது. அப்போ பொருந்தாது என்ன? ஆப்ஷன் இ மனிதன். நெக்ஸ்ட்டு வைகாசி, தை, பங்குனி. நெக்ஸ்ட் வந்து மே. இதில் பொருந்தாது என்ன? ஈஸியாக போட்டுருவீங்க. இது எல்லாமே தமிழ் பெயர்கள். இது வந்து என்ன வருது? இங்கிலீஷில் வருது. அப்போ என்ன வரும்? ஆப்ஷன் இ. நெக்ஸ்ட் பாருங்க, ரோஜா, மல்லிகை, சந்தனம். அடுத்தது செம்பருத்தி. ரோஜா, மல்லிகை, சந்தனம், செம்பருத்தி. ரோஜா, மல்லிகை, சந்தனம், செம்பருத்தி. என்னப்பா வரும்? ஆப்ஷன் இ சந்தனம் வருமா? பாருங்க, செக் பண்ணிக்கலாமா? ஆப்ஷன் இ சந்தனம். நெக்ஸ்ட்டு அன்னம், மயில், மான், அதுக்கப்புறம் குயில். அன்னம் பறவை, மயிலும் பறவை, குயிலும் பறவை. பொருந்தாது என்னப்பா? மான்ன்றது ஒரு விலங்கு. அப்போ என்ன வரும்? ஆப்ஷன் இ மான். இந்த மாதிரி தான் பொருந்தாத சொல் வந்து பார்த்து நம்ம வந்து யோசிச்சு போடணும், டக்குன்னு போட்டுறக்கூடாது. கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரியே நம்மளை வச்சுருப்பாங்க. அடுத்தது நற்றிணை, திருக்குறள், கலித்தொகை, பரிபாடல். ஓகேவா?
சரிப்பா, இது எப்படி போடணும்னா நமக்கு 8 தொகை நூல்கள் என்னென்ன அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிருக்கணும். ஓகேவா? 8 தொகை நூல்கள் என்னென்ன? நற்றிணை, குறுந்தொகை, ஐங்குறுநூறு, பதிற்று பத்து, பரிபாடல், கலித்தொகை, அகநானூறு, புறநானூறு. இது எல்லாமே ஓகேவா? எத்தனை? 8 தொகை நூல்களில் 1. 8 தொகை நூல்களில் நான் சொன்னதில் இப்போ இல்லாதது எது? ஆப்ஷனா திருக்குறள். நெக்ஸ்ட்டு வள்ளுவர், கண்ணகி, அபிதான சிந்தாமணி, வளையாபதி. வள்ளுவர், கண்ணகி, அபிதான சிந்தாமணி, வளையாபதி. இதில் என்ன பொருந்தாதான் வரும்? நீங்கள் நேரம் கண்டுபிடிச்சிருப்பீங்க. என்ன வரும்? ஆப்ஷன் இ அபிதான சிந்தாமணி. ஓகே, இது பாருங்க, வள்ளுவர், கண்ணகி, பாரதியார், பாரதிதாசன். ஓகேவா? வள்ளுவர், கண்ணகி, பாரதியார், பாரதிதாசன் ஈஸியாக படிச்சிருவீங்க. வள்ளுவர் வரும், பாரதியார், இவங்கெல்லாம் ஒரே புலவர்கள். இவங்க கண்ணகின்றவங்க யாரு உங்களுக்கே தெரியும். அப்போ என்ன வரும்? ஆப்ஷனாக தான் பொருந்தாதது. நெக்ஸ்ட் பாருங்க, ஆடு மாடு காடு கறி. என்ன வரும்? இது ஈஸியாக போட்டுருவீங்க. ஆடு மாடு காடு, கறின்றது தான் வராது. என்ன வரும்? காடு தான் வராதா போட்டிருக்காங்க. ஆடு மாடு காடு கறி. பாருங்க, ஆடு மாடு கறி கறி இப்படி இந்த லாஜிக்கில் வந்திருக்குமோ? ஆடு மாடுன்றதெல்லாம் கறி, காடுன்றது அதில் வராதாமா. ஓகேவா? நீங்கள் ஆடு மாடு காடுன்னு போட்டுருவீங்க. ஆனால் இங்கே பொருந்த நம்ம கன்ஃபியூஸ் பண்ணுற மாதிரி வச்சாங்களா? அப்போ என்ன வரும்? ஆப்ஷன் இ காடு. அடுத்தது மேட்டூர், கங்கை, வைகை. மேட்டூர், கங்கை, வைகை. அடுத்தது காவேரி. மேட்டூர், கங்கை, வைகை, காவேரி. என்னப்பா வரும்? யோசிச்சிங்களா? என்ன வரும் அப்படின்னா ஆப்ஷனா மேட்டூர். ஓகேவா? கங்கைன்றல ஒரு நதி, வைகை ஒரு நதி, காவேரின்றது ஒரு நதி. மேட்டூர்ன்ற நதின்னு சொல்லுவோமா? சொல்ல மாட்டோம். இந்த லாஜிக்கில் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, இனமில்லா சொல்லை நீக்குக. பொருந்தா சொல் தான். அடுத்தது மாணிக்க வாசகர், அப்பர், சுந்தரர், குலசேகரர். இதுவே போட்டு இது எல்லாமே ஈஸியாக பண்ண போடுங்க. என்ன வரும்? ஆப்ஷன் இ குலசேகரார். குலசேகரோட காலம் என்ன? 18ஆம் நூற்றாண்டு. நெக்ஸ்ட் பாருங்க, தொல்காப்பியம், அகத்தியம், நன்னூல், சீவக சிந்தாமணி. ஓகேவா? நன்னூல் வந்து பவந்தி முனிவர், தொல்காப்பியம் உங்களுக்கே தெரியும். அடுத்தது அகத்தியம். ஆனால் இதில் வராது எது? Option E Seevaka Chintamani. Next பாருங்க, இந்து, மதி, திங்கள், ஞாயிறு. ஓகேவா? மதி, திங்கள், ஞாயிறுனா அது ஒரு இதில் வருது. அப்போ இந்துன்றது ஒரு பேராக இருக்குது. அப்போ பொருந்தாது என்ன? ஆப்ஷன் ஆ இந்து. நெக்ஸ்ட் பாருங்க, வைகாசி, ஆடி, மார்ச், புரட்டாசி, தை. ஓகேவா? வைகாசி, ஆடி, மார்ச், புரட்டாசி, தை. இதில் பொருந்தாது எப்படி கண்டுபிடிப்பீங்க? என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கிலீஷில் வந்திருக்கா? அப்போ என்ன வரும்? மார்ச்ன்றது வரும். நெக்ஸ்ட் பாருங்க, கிழக்கு, மேற்கு, வானம், தெற்கு. இது என்ன வரும்? கிழக்கு, மேற்கு, தெற்கு. இதெல்லாமே திசை பெயர்களாக இருக்குது. வானம்ன்றது மேலே இது வந்து குறிக்கிறது. அப்போ என்ன வரும்? ஆப்ஷன் இ வானம். நெக்ஸ்ட் பாருங்க, குறிஞ்சி திணை, முல்லைத்திணை, உயர்திணை, மருதத்திணை. ஈஸியாக கண்டுபிடிச்சிருவீங்க. இதில் என்ன திணை வரும் அப்படின்னா ஆப்ஷன் இ உயர்திணை வரும். அடுத்தது பாருங்க,
மலர், அரும்பு, மொட்டு, பணம். ஓகேவா? பூ தோன்றுவது முதல் உதிர்வது வரை எத்தனை நிலைகளை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லி சிக்ஸ்த்தில் ஃபஸ்ட்டு செய்யுள்ளே நீங்கள் படிப்பீங்க, ஃபஸ்ட்டு இயர்லேயே அதில் கொடுத்துருப்பாங்க. ஓகேவா? பூ தோன்றுவது முதல் உதிர்வது வரை எத்தனை நிலைகளை கொண்டிருக்கு? 7 நிலைகளை வந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லியிருப்பீங்க பல. அதில் தான் ஒரு 3 நிலை கொடுத்துருக்காங்க, மலர், அரும்பு, மொட்டு. பணம்ன்றது அதில் வராது. ஓகேவா? இது படித்தா தான் போட முடியும், பொருந்தாத சொல்ல நம்ம நீக்கிறது. நெக்ஸ்ட் பாருங்க, யானை, குதிரை, எருது, பறவை. யானை, குதிரை, எருது, பறவை. யானை, குதிரை, எருது இதெல்லாமே விலங்கு. பறவைன்றது ஒரு பறவை. ஓகேவா? அப்போ என்ன வரும் அப்படின்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆப்ஷன் இ என்ன? பறவை. ஓகேப்பா. இப்போ இன்னைக்கு ஒரு 50 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தோமா? இன்னைக்கு ஒரு 50 கொஸ்டின்ஸ் வந்து நம்ம என்ன பார்த்தோம்? பொருந்தாத சொல் வந்து பார்த்தோம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு 50 கொஸ்டின்ஸ் வந்து நாளைக்கு வந்து பார்க்கலாம். உங்களுக்கு பிடிஎஃப் வேணும் அப்படின்னா என்னோட டெலகிராமில் இருக்கும், போய் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. ஓகேப்பா, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you, thanks for வாட்சிங்.